இந்த பைரவியோட ஆட்டத்த அடக்கிறதுக்காக நம்ம கௌதமும், இலக்கியாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அந்த சவால்ல மட்டும் இவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் பைரவியால ஒண்ணுமே பண்ண முடியாது. இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, ஊர் அடிச்சு ஒலையில போடுற மாரி இந்த பைரவி வந்துட்டு தன்னோட சொந்த கம்பெனிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா, பல கோடி ரூபாய் அடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு, நம்ம கௌதமும், இலக்கியாவும் செம்ம கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, பல விஷயங்கள் அவங்க வந்து செஞ்சாங்க. இந்த பைரவி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த கொலை பண்ற மாரி நடிக்க வச்சது, அதாவது அங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து அத மிரட்டுனது, இப்படி பல சம்பவங்கள் செஞ்சு இந்த பைரவிய இத்தன நாளா உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சவால்னா சவால் தான். அந்த சவால்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாரி குறுக்கு வழியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லி, அந்த வீடியோவ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனா மத்த விஷயத்துக்கெல்லாம் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அஞ்சலி வந்து வரும்போது அஞ்சலி இங்க இருக்கட்டும் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவ காட்டி அஞ்சலி எல்லாம் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலிய அடிச்சு விரட்ட ஆரம்பிச்சுறாங்க. இப்படி எல்லாமே நல்ல சம்பவமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இதுக்கு மேல இவ்ளோ பெரிய பிரச்சனைகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு அந்த ஒரு போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காகவும், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கனவு அப்படின்றத விட, அது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட்டான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரமத்த வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கணும். அதாவது பெண்களுக்காக ஒரு இல்லத்த ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதுக்கான முக்கிய ரீசன் இந்த நம்ம ரேவதி தான். அவங்கள மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சாங்க. அதே மாதிரி நம்ம கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம ரேவதி அம்மாவை தான் கூட்டிட்டு வந்து இந்த இல்லத்துல வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமா சேர்த்து இப்படி ஒரு முட்டுக்கட்டையா ஒரு வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணி அவரோட பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத்திக்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா பல மெடிக்கல் மிராக்கள் நடந்துதான் இது எல்லாமே நடக்குது. அதாவது எஸ்எஸ்கேவும் பைரவியும் வந்துட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம பக்கு பக்குன்னே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கேவும் பைரவியும் நினைச்ச மாதிரி தான் ஆரம்பத்துல நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா முடிவு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இலக்கியா இவங்களோட கையில தான் இருக்கு. அவங்க பேர்ல தான் அந்த இடமும் மாறிச்சு. இப்படி இருக்கும்போது இப்போ இந்த எஸ்எஸ்கேவோட முழு ரகசியமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமுக்கு தெரிய வரப்போகுது. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இல்லத்தை வாங்கி உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அங்க கூட்டிட்டு வந்து வச்சு ரேவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ரேவதி அம்மாவை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு குறிக்கோளோட இருந்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்ம இலக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தன்னோட சொந்த பெத்த அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லா கௌதம் பாத்துக்கிறாரே, அதாவது அவங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமலேயே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருந்தாங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம இவங்க அதாவது எஸ்எஸ்கேவோட ரகசியம், அதாவது எஸ்எஸ்கேவோட ரகசியம் அப்படின்னா எஸ்எஸ்கேவோட பரம ரகசியமே தெரிய வருது. அதாவது ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. கௌதம் அந்த எஸ்எஸ்கே வேற யாரும் கிடையாது, என்னையும் என்னோட மகனையும் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பிரிச்சவனே அவன் தான், அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவனை நான் நம்பி வந்து ஏமாந்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்களுக்கு எஸ்எஸ்கேவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம் தான் தன்னோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம்க்கு எஸ்எஸ்கேவோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும்போது அங்க வந்து அதிர்ச்சியாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவோட ரகசியத்தை இப்ப சொல்றதுக்கான காரணம், கௌதம்க்கு எல்லா உண்மையுமே தெரிய வரணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க கௌதமோட உயிர் வந்து தப்பிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.